அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ நிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சென்ற பதிவில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உள்ள உபரத்தினங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவிட்டோம். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம பொதுவாக நவரத்தினம் அணிவோம். ஆனால் நவரத்தினங்கள் விலை அதிகமாக இருக்கும். அதனால் மலிவான விலையில் உபரத்தினங்களை அணிஞ்சு நல்ல பலன் அடையலாம் அப்படிங்கிற கருத்து அடிப்படையில் 9 கிரகங்களுக்குமான 9 உபரத்தினங்களை பற்றி சொன்னோம். சிலர் நமக்கு ராசியை கொடுக்கக்கூடிய கல், நம்ம ராசிக்குரிய கல், அந்த கல்லை அணியிறப்போ நமக்கு ரொம்ப ராசியாக இருக்கும் அப்படின்னும் விருப்பப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தங்களுடைய ராசிக்குரிய நவரத்தினங்களை அணியிறப்போ விலை அதிகமாக இருக்கும், வாங்கிறது சில சமயம் சிரமமாக இருக்கலாம். அந்த மாதிரி இந்த ராசிக்குரிய நவரத்தினங்களுக்கு மாற்றாக விலை மலிவான கல்லை அணியலாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்காக ஒவ்வொரு ராசிக்கும் உரிய நவரத்தினம், அதற்கு மாற்றாக அணியக்கூடிய உபரத்தினம், இதை இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நம்ம ஏன் உபரத்தினத்தை அணியணும் அப்படிங்கிறத பற்றி சென்ற பதிவுலையும் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். நவரத்தினங்களை அணியிறப்போ நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், உண்மைதான். ஆனால் சில சமயங்களில் நவரத்தினங்கள் வாங்கிறதுக்கு சிரமமாக இருக்கலாம், அதில் சில எதிர்மறை பலன்கள் வருது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் சிலருக்கு இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக விலை மலிவாக உபரத்தினங்களை வாங்கி அணிஞ்சு மிக சிறப்பான பலனை அடையிறதுக்கும் எதிர்மறை பலன்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் தான் நம்ம உபரத்தினங்களை அணிகிறோம். இப்போ ஒவ்வொரு ராசிகளையும் சொல்லி அதற்கான நவரத்தினம், அதற்கு மாற்ற அணியக்கூடிய உபரத்தினம், அதையும் நான் இப்போ சொல்கிறேன். இந்த பதிவில் உபரத்தினங்களை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். அதற்கான விளக்கங்கள் ஏற்கனவே இருக்கிற பதிவிலேயே பார்த்துக்குங்க. திரும்பவும் அதே விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறதுனால வீடியோ தான் பெருசாகிட்டு போவோம். அதனால் விவரங்களை ஏற்கனவே உள்ள வீடியோவில் பார்த்துக்குங்க. ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியது மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கான நவரத்தினம் மாணிக்கம். இந்த மாணிக்கம் அப்படிங்கிற நவரத்தினத்துக்கு மாற்றாக நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் ரெட் கார்னெட். அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடியது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு நாம் அணிய வேண்டிய நவரத்தினம் வைரம். வைரத்துக்கு மாற்றாக நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் வெள்ளை ஜிர்கான். இந்த ஜிர்கானில் பார்த்திங்கன்னா நிறைய நிறங்கள் கிடைக்கும். அதில் ஒயிட் ஜிர்கான் அப்படிங்கிற வெள்ளை ஜிர்கானை அணியிறது வைரத்துக்கு மாற்றாக இருக்கும். சிறப்பான ஒரு பலனை நமக்கு இது கொடுக்கும்.
மூன்றாவதாக இருக்கக்கூடியது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு நம்ம நவரத்தினங்களில் அணியக்கூடிய ரத்தினம் மரகதம். இந்த மரகதத்துக்கு பதிலாக நம்ம உபரத்தினத்தில் பெரிடாட் அப்படிங்கிற கல்லை அணியலாம். இந்த பெரிடாட் அப்படிங்கிற உபரத்தினத்தை நம்ம அணியறதுனால மரகதக்கல் அணியிற பலனை நம்ம பெற முடியும். நான்காவது ராசி கடகம். இந்த கடக ராசிக்கான நவரத்தினம் முத்து. முத்து அணியிற பலனை நம்ம பெறுறதுக்கு மாற்றா மூன் ஸ்டோன் அப்படிங்கிற சந்திரகாந்த கல்லை அணிஞ்சு நம்ம சிறப்பான பலன்களை பெற முடியும். ஐந்தாவதாக இருக்கக்கூடியது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கான நவரத்தினக்கல் மாணிக்கம். இந்த மாணிக்கத்துக்கு மாற்றா நம்ம உபரத்தினத்தில் ரெட் கார்னெட், அந்த ரெட் கார்னெட் அப்படிங்கிற உபரத்தினத்தை அணிஞ்சு மாணிக்கக்கல் அணியிறதுனால கிடைக்கக்கூடிய பலனை நம்ம அடைய முடியும். ஆறாவதாக இருக்கக்கூடியது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்குரிய நவரத்தினம் மரகதம். மரகதக்கல் அணியிறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய உபரத்தினம் பெரிடாட். இந்த பெரிடாட்டை மரகதத்துக்கு பதிலாக நம்ம அணிஞ்சிக்கலாம், நல்ல பலன்கள் பெறலாம். ஏழாவதாக இருக்கக்கூடியது துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கான நவரத்தினம் வைரம். இந்த வைரத்துக்கு பதிலாக நம்ம அணியக்கூடிய உபரத்தினம் வெள்ளை ஜிர்கான். இந்த வெள்ளை ஜிர்கானை நம்ம அணியிறப்போ வைரத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் நமக்கு கிடைக்கும். எட்டாவதாக இருக்கக்கூடியது விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கான நவரத்தினம் பவளம். இந்த பவளத்துக்கு பதிலாக நம்ம அணிந்து மிக சிறந்த பலன்களை பெறுறதுக்கு கார்னீலியன் அப்படிங்கிற உபரத்தினம் இருக்குது. இந்த கார்னீலியன் கல்லை நம்ம அணிஞ்சு விருச்சக ராசிக்காரங்க நல்ல ஒரு பலன் பெற முடியும். அடுத்தது ஒன்பதாவதாக இருக்கக்கூடியது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கான நவரத்தினம் புஷ்பராகம். இந்த புஷ்பராகத்துக்கு பதிலாக நம்ம அணிய மிகவும் சிறப்பான ஒரு உபரத்தினம் சிட்ரின். இந்த சிட்ரின் கல்லை அணிஞ்சு நம்ம புஷ்பராகம் அணியிற பலனை பெறலாம். பத்தாவதாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கான நவரத்தினம் நீலக்கல். இந்த நீலக்கல்லுக்கு பதிலாக நம்ம அணிஞ்சு சிறப்பான பலனை அடையிறதுக்கு அயோலைட் அப்படிங்கிற உபரத்தினம் இருக்குது. இந்த அயோலைட் அப்படிங்கிற உபரத்தினத்தை காக்கா நீலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11வதாக இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்கான அற்புதமான நவரத்தினம் கோமேதகம். கோமேதகத்துக்கு மாற்றாக நம்ம அணிஞ்சு சிறப்பான பலனை பெறணும்னா கார்னெட் அப்படிங்கிற கல்லை அணிஞ்சு பலன் பெறலாம். 12வதாக இறுதியாக இருக்கக்கூடிய ராசி மீனராசி. மீனராசிக்கான நவரத்தினம் புஷ்பராகம். இந்த புஷ்பராகத்துக்கு பதிலாக நம்ம அணிஞ்சு மிக சிறந்த பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய கல் உபரத்தினம் சிட்ரின். இந்த சிட்ரின் அப்படிங்கிற உபரத்தினத்தை அணிஞ்சு மீனராசிக்காரங்க மிக சிறந்த பலன்களை பெறலாம்.
திரும்பவும் நான் ஒரு முறை சொல்லிக்கிறேன், நவரத்தினங்களை அணிஞ்சு பலன் பெற விருப்பப்படுறவங்க தாராளமாக நவரத்தினங்களை அணிஞ்சு பலன் பெறலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிலர் வசதி வாய்ப்பு காரணமாகவும் நவரத்தினங்களை அணியிறதுனால சில தொல்லைகள் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த உபரத்தினங்களை விலை மலிவாக வாங்கி பயன்படுத்தி பலனடையலாம். 12 ராசிக்குரிய மிக சிறப்பான உபரத்தினங்களை இதில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த உபரத்தினங்களில் எது தேவைனாலும் நம்ம ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். விலை மலிவாக மிக தரமான உபரத்தினங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த உபரத்தினங்கள் பற்றி ஏதாவது உங்களுக்கு விளக்கங்கள் தகவல்கள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச குழுக்கள்லையும் நீங்கள் அனுப்பி இன்னும் நிறைய பேர் இந்த உபரத்தினங்களை பற்றி தெரிஞ்சு வாங்கி பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.